என்னங்க? என்னங்க அப்படி பாக்குறீங்க? உங்களதான் உங்களதாங்க. ஏங்க அப்படி பாக்குறீங்க?
ஆ.
ஏங்க என்ன இப்படி மெய் மறந்து நிக்கிறீங்க?
அது ஃபர்ஸ்ட் டைம் உன்ன அப்படி பார்த்தோனே, நான் என்னையே மறந்துட்டேன்.
மறுப்பீங்க மறுப்பீங்க.
என்னடி இது? அப்படியே அந்த ரோஜா பூந்தோட்டத்தையே மேல உடுத்திட்டு வந்த மாரி செம்மையா அவ்ளோ அழகா இருக்க. ஆனா சத்தியமா சொல்றேன், கண்ணு வச்சுட்டேன். வீட்டுக்கு போய் எங்க மாமியார சுத்தி போட சொல்லு.
எப்படி நீங்களும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
அதெல்லாம் அப்படிதான்.
என்ன இன்னும் இவனை காணோம்? ஃபோன் பண்ணுவோம். ஹலோ, எங்கடா இருக்க?
சொல்லு பேபி. ஒரு டூ மினிட்ஸ்.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
வந்துட்டேன் வந்துட்டேன், இரு இரு இரு.
நீ ஏய் ஏய் என்ன பேசிட்டு இருக்கும் போதே போனை வைக்கிறான்? வரட்டும்.
ஆ. என்ன பேபி போமா?
எங்க போவோமா?
என்ன பேபி டோன்ல ஒரு மாரி இருக்குது?
என்னது இது?
எது? ம்.
இது
இதா? நம்ம ஏரியால மாரியம்மன் கோயிலுக்கு பசங்க கூழ் ஊத்துனாங்க. அதுக்கு குரூப்பா எடுத்தது. டூ ஹண்ட்ரட் தேர்ட்டி ருபீஸ். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
அ, ஏன்டா என்னாச்சு?
எவனாவது வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு வருவானாடா?
ஏன் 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 பிளாக் ட்ரெஸ் போட்டா என்ன தப்பு?
பிளாக் ட்ரெஸ் போடுறது தப்பு இல்ல, ஆனா வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கருப்பு ட்ரெஸ் போடுறதுதான் தப்பு. கருப்பு ட்ரெஸ் போட்டது மட்டும் இல்லாம தப்பான்னு வேற கேக்குற.
ம். ம். ஐயோ. ம்.
ஓ, அப்ப நீ லவ்வர்ஸ் எல்லாம் எதிரியா பாக்குறியா?
ம். ஆ.
ரைட்டு, அப்ப நீ என்னையும் அப்படித்தானே பாப்ப?
ஆஹ. அ, ஐயோ.
புரிஞ்சு போச்சு.
என்னது?
என்ன பிரேக்கப் பண்ணுன்றதுக்காக தான் நீ பிளான் பண்ணி இந்த பிளாக் ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்க.
ம். ஆஹ.
இந்த மரமண்டைக்கு தான் இது புரியாம உங்களை லவ் பண்றதுனால காலையில இருந்து இங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதுக்காக தான் நீ லேட்டா வந்தியா? என்ன இவ்ளோ நேரம் வெயிட் பண்ண வச்சியா?
ஏய், என்னடி என்னென்னமோ பேசுற, எனக்கு ஒண்ணுமே புரியலடி.
ஆமாண்டா, புரியாது. நான் பேசுற எதுவுமே உனக்கு புரியாது. ஏன்னா நீ தானே பிரேக்கப் பண்ண வந்தல்ல, உனக்கு எப்படி புரியும்?
ஆ?
நீ என்னடா என்ன பிரேக்கப் பண்றது? நான் உன்னை பிரேக்கப் பண்றேன். நான் போய் பிளாக் ட்ரெஸ் போடுறேன் பாரு.
ஆ? பிரேக்கப்பா? ஹே, நான் உன்ன பிரேக்கப் பண்ணவே வரலடி, நில்லுடி. ஓ, இது வேற. ஏய் பேபிமா.
ஹலோ.
என்னடா இப்போ கால் பண்ணிருக்க?
ஹேய், சீக்கிரம் போய் டிவில வைரல் சேனல் போட்டு பாரேன்.
ஏன்?
நீயே போய் பாரு, தெரிஞ்சுப்ப.
நீ என்னன்னு சொல்லு, நான் போய் பாக்குறேன்.
அது அந்த சேனல்ல லவ்வர்ஸ் டே அதுவுமா காதலுக்கு ஒரு பாட்டுன்னு ஒரு ஷோல உன் பேரு என் பேரு சொல்லி ரோஜா படத்துல இருந்து ஒரு பாட்டு போட சொல்லியிருக்கேன். நீ போய் பாரேன், நம்ம ரெண்டு பேர் பேரும் சொல்லுவாங்க.
தோ தோ உடனே போய் பாக்குறேன்.
ம். ஐ. ம். அ. ஆ.
இதுக்கு தான் இவ்ளோ தூரம் என்ன தேடி வந்தியா? இத நீ உன் வீட்லயே பாத்துருக்கலாமே.
அ.
சிரிக்காதடா, கோவமா வருது. என் ஃப்ரெண்டோட ஆளு அவளுக்காக அவனே பாட்டெல்லாம் எழுதி பாட்டெல்லாம் பாடியிருக்கான் தெரியுமா? ஆனா நீ எனக்காக அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு பாட்டாவது ஸ்டோரியிலயாவது வச்சிருக்கியா?
இப்ப என்ன ஸ்டோரி வைக்கணும் அவ்வளோதானே?
ஒண்ணு வேணாம்.
வேணாம்னா விடு.
நீயும் எனக்காக பாட்டு எழுதி பாடுறியா?
ஏ இல்ல புரியல, என்னது
எனக்காக பாட்டு பாடுவியான்னு கேக்குறேன்.
பாட்டா?
ம். என்ன பாட மாட்டியா?
ம்.
எனக்காக நீ எதுவுமே செய்ய மாட்டல?
சரி, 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 கத்தாதடி, உங்க அப்பா வந்துட போறான். அப்புறம் ஏன் இறுதி சடங்குல வந்து எல்லாரும் பாட்டு பாடுவாங்க.
பாடு.
பாடுறேன், பாடி தொலைக்கிறேன். ஐயோ, இவ்வளவு லவ் பண்ணதுக்கு இன்னும் என்னவெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்குன்னு தெரியலையே.
பாடு.
ஆ! ஐயோ, காக்கா கத்துற மாதிரி இருக்கே. ம். அ, அ, ஆ, ஐயோ.
சரி சரி, ட்ரை பண்ணு, வரும்.
விட மாட்டா போல. அ, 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 ஆ, அ, ஆ.
சரி சரி சரி, நீ பாட வேண்டாம்.
Thanks.